ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஆறாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. இடும்பையால் இடர் அடற்புண்டு இடுமினோ துற்றென்று இறந்தவர்க்கு இல்லையே என்று நெடுஞ்சொலால் மறுத்த நீசனேன் நந்தோ நினைக்கிலேன் வினைப்பயன் தன்னை கடுஞ்சொலார்க்கடியார் காலனார் தமரால் படுவதோர் கொடுமிறைக்கு அஞ்சி நடுங்கி நான் வந்துன் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துள் எந்தாய். இடும்பையால் நடற்புண்டு இடுமினோ துற்றென்று இறந்தவர்க்கு இல்லையே என்று நெடுஞ்சொலால் மறுத்த நீசனேன் நந்தோ நினைக்கிலேன் வினைப்பயன் தன்னை கடுஞ்சொலார்க்கடியார் காலனார் தமரால் படுவதோர் கொடுமிறைக்கு அஞ்சி நடுங்கி நான் வந்துன் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துள் எந்தாய். இடும்பையால் அடற்புண்டு. இடும்பைன்னா துன்பம், இடுக்கண் வருங்கால் நடுங்க அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அதான் துன்பத்தினால் கஷ்டப்பட்டு, அடற்புண்டுன்னா வேதனைப்பட்டு துன்பப்பட்டு, துன்பத்தினால் துன்பப்பட்டு அப்படின்னு முடியும், கஷ்டங்களில் மாட்டிக்கொண்டு அவர் இடுமினோ துற்றென்று அவளுக்கு பசிக்கிறது பிச்சை கேட்குறா, எனக்கு ஒரு ஒரு கவளம் சாதம் போடுங்க. துற்றுன்னா ஒரு கவளம் சா ஒரு வாய்க்குள்ளே எவ்வளோ சாதம் போகுமோ அதான் துற்று. அந்த துற்று இடுமினோ துற்றென்று இறந்தவர்க்கு இல்லையே என்று, அப்படி இறந்தவர்களுக்கு என்னிடம் இன்னும் ஒன்றும் இல்லை கொடுக்கறதுக்கு போ அப்படின்னு சொல்கிறது தான் இது. இடும்பையால் அடற்புண்டு கிடிமினோ துற்றென்று இறந்தவர்க்கு இல்லையே என்று நெடுஞ்சொலால் மறுத்த நீசனேன் அந்தோ. நெடுஞ்சொலால் மறுத்த, சாதாரணமாக பிச்சை கேட்குறவளை ஒன்றும் இல்லை போன்னு சொல்ல மாட்டோம். கை காலெலாம் சரியாக இருக்கேன், வேலை செஞ்சு சம்பாதிக்க வேண்டியதானே அப்படின்னு பெரிய லெக்சர் சர்மன் வேறு அவளுக்கு கொடுப்போம் நம்ம. அப்படி மறுத்திருக்கார் திரும்ப எங்கள் ஆழ்வார். நெடுஞ்சொலால் மறுத்த, மனுத்தன் இருக்குது, அது கரெக்ட் பண்ணிக்கோங்க. மறுத்த நீசனேன் இவ்வளவு கீழ்மையானவன் நான் அந்தோ அப்படின்னு தன்னை பார்த்து பரிதாபப்பட்டு கொள்கிறார். நினைக்கிலேன் வினைப்பயன் தன்னை, இதனால் வரப்போகிற இந்த பாதிப்புகளை, எதிர்கால பாதிப்புகளை எல்லாம் நான் நினைக்கலை. இந்த மாதிரி உதவி செய்யாமல் இருப்பதனால் எனக்கு ஏற்பட போகிற தீங்குகளை பற்றி, அதான் வினைப்பயன், அதை பற்றி நான் நினைக்கவில்லை. முதல் திருப்பி சொல்லலாமா? இடும்பையால் அடற்புண்டு இடுமினோதுற்றென்னு இறந்தவர்க்கு இல்லையே என்று நெடுஞ்சொலால் மறுத்த நீசனேன் நந்தோ நினைக்கிலேன் வினைப்பயன் தன்னை. கடுஞ்சொலார் கடியார் காலனார் தமரால். காலனார் தமர் யமனுடைய யமனுடைய அடியார்கள், யமனது அடியார்கள் என்ன பண்ணுவா? அவர் கடுஞ்சொலார், ரொம்ப தாங்க முடியாத வார்த்தைகளை பேசுவான். கடியார் ரொம்பவும் கொடுமையும் படுத்துவான். ரொம்ப ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட் வேறு இருக்கும். வார்த்தைகளால் தொந்தரவு பண்ணுறா பண்ணுவான். அப்புறம் தண்டிக்கவும் செய்வார்கள். படுவதோர் கொடுமிறைக்கு இஞ்சி, அவர்களால் படப்போகிற கொடிய இம்சைகளுக்கு அஞ்சி, கொடு மிறைக்கு இஞ்சி, அது மாதிரி அவர்கள் அவர்களால் ஏற்பட போகிற ஹிம்சைகள் அசௌரியங்களுக்கெல்லாம் பயந்து, புரியுதா? கடுஞ்சொலார் கடியார் காலனார் தமரால் படுவதோர் கொடுமிறைக்கு அஞ்சி, அதற்கு பயந்து நடுங்கி நான் வந்துன் திருவடியடைந்தேன். அதற்கு பயந்து நடுங்கி நான் வந்து உன் திருவடி அடைந்தேன். நைமிசாரணியத்துள் எந்த நைமிசாரத்தில் இருக்கும் என்னுடைய பெருமானே உன்னை வந்தடைந்தேன். என்னால் வந்தடைந்தேன்? காலனார் தமரால் படுவதோர் கொடுமிறைக்கு அஞ்சி வணங்கி நான் வந்துன் திருவடியடைந்தேன். நைமிசாரணியத்துள் எந்தாய். பாசுரம் படிச்சுடலாமா? இடும்பையால் அடற்புண்டு இடுமினோதுற்றென்று இறந்தவர்க்கு இல்லையே என்று நெடுஞ்சொலால் மறுத்த நீசனேன் நந்தோ நினைக்கிலேன் வினைப்பயன் தன்னை. கடுஞ்சொலார்க்கடியார் காலனார் தமரால் படுவதோர் கொடுமிறைக்கு அஞ்சி நடுங்கி நான் வந்துன் திருவடியடைந்தேன். நைமிசாரணியத்துள் எந்தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.